வாசலில் அதாவது இந்த குலசை நகரில் வீற்றிருக்கின்றாரே தாயான குலசை முத்தாரம்மன், அவருடைய தசரா குழுவினுடைய 5ஆம் ஆண்டு தசரா குழு இது.
சரி. ஆமா. சரி.
அழகு முத்தாரி அழகு தசரா குழுவின் 5ஆம் ஆண்டு நிகழ்ச்சியில் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் மூத்த வழக்கறிஞர்களாக விளங்கக்கூடிய உயர்திரு அண்ணன் ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் இன்னும் அனைத்து பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்கொடை வழங்கிய அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களுக்கும் எங்களது அழகு முத்தாரி தசரா குழுவின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
ஆமா. நிகழ்ச்சியில் ஆமா ஐயா. சரி. அவர்களுக்கும் ஆமா. ஆ. சரி. சார்பாக தெரிவித்துக் கொண்டு ஆ.
பிறந்த குழந்தைகளுக்கு எத்தனை வயதாகின்றது?
எத்தனை வயசு?
1 வயது, 2 வயது, மொத்தம் 3 வயதாயிற்று.
ஆமா.
இந்த காளியம்மா, மாரியம்மா, காந்தாரி, கனகதுர்க்கை, கருமாரி, சந்தனமாரி, முத்துமாரி, கருங்காளி, சங்காளி, பச்சைக்காளி, பவளக்காளி, மையான காளியம்மை, அக்கா தங்கச்சி 8 பேருக்கு எத்தனை வயதாகின்றது?
சரி. முத்துமாரி, ஆமையா. பவளக்காளி, ஆமா. எத்தனை வயசு?
3 வயதாகின்றது.
சரி.
3 வயதுல என்ன செய்வாங்க?
முடியிறக்கி காது குத்துவாங்க.
தாய் மாமனுடைய மடியில் வைத்து முடியிறக்கி காது குத்துவார்கள்.
ஆமா.
4 நல்ல வயதிலே,
நடந்தோடும் பிராயமானார் வயதிலே
5வது வயதிலே அழகு கலைகளை எல்லாம் கற்றுணர வேண்டும் என்று பாடசாலைக்கு அனுப்பி வச்சாங்க.
ஆமா. சரி.
அந்த காலத்துல 5 வயசுல தான் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுருக்காங்க.
ஆமா, நாங்கெல்லாம் எங்களை கொண்டு சேர்க்கும்போது இப்படி கையை வைக்க சொன்னாங்க.
இப்படி வைக்க சொன்னாங்களா?
ஆமா, இப்படி காதை தொட்டாதான் பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க.
எங்களை இப்படி சொல்லலையே. அப்படியா?
இப்ப சேரும்பா சின்ன பிள்ளையில.
அதெல்லாம் இப்படி கையை வைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய
இப்ப எல்லாம் தான் 2.5 வயசுல கொண்டு விட்டுறாங்களே பள்ளிக்கூடத்துல.
நிறைய சாதனைகள்லாம் புரிஞ்சிருந்தாங்க.
ஆமா.
ஆமா, அதுவும் இளம் கலைஞர்கள்லாம் நிறைய உருவாக்கியிருக்காங்க.
ஆ.
சென்னையில ஒரு பையன் பாடுறான். எப்படி பாடுறான் தெரியுமா?
அப்படியா?
கானா பாட்டு.
எப்படி?
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து ரைட்ல, வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, பச்சை கலர் வளர் புரியா நீ அச்சுக்கு எங்கிட்ட வரியா நீ, கச்சா மாங்க ஃபைட்டு ஃபைட்டுமா,
ஆ. ஆ. சரி. அடே அப்பா. அடே அப்பா.
கச்சா மாங்க ஃபைட்டு ஃபைட்டு, நைட்டு மட்டும் போடு லைட்டு. இதுல எவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா?
ஆ.
காத்து மேல அடிக்கி, கீழே அடிக்கி, சைடுல அடிக்கி, ரைட்ல அடிக்கி, எல்லா இடத்துலயும் காத்தடிக்கி.
ஆ.
சைட்ல பார்த்தா குப்பைமேடு. சென்னை மாநகரத்துல எங்க பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு.
ஆமா.
நான் பெரிய சிட்டி பாத்தீங்களா?
ஆ.
இதுல என்ன சொல்றாங்க?
என்ன?
சோசியல், என்ன சொல்லக்கூடிய சோசியல் அவேர்னஸ் இதுல இருக்கு.
ஆஹா.
அதுக்கு மட்டும் எப்படி கச்சா மாங்காட்டு பைட்டு பைட்டு, நைட்டு மட்டும் போடு லைட்டு. விடிய விடிய லைட் எரிச்சா கரண்ட் பில் யார் கட்டுவா?
அதானே.
அப்படியெல்லாம் இருக்கு. ஆகையினாலே அங்கே பிறந்திருக்கக்கூடிய அட்டகாளி எட்டு பேருக்கும் 5 நல்ல வயதிலே ஆசானிடம் சென்று அறிவு கலைகளை எல்லாம் கற்றுணர்ந்தார்கள்.
எட்டு பேருக்கும் ஆமா. சரி.
என்னென்ன பாடங்கள் எல்லாம் படிக்காங்க தெரியுமா?
என்ன என்ன பாடம்?
அங்க யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், அழகு சண்டை, சிலம்பு தொழில்.
ஆளை ஏற்றம் குதிரை ஏற்றம் அழகுடைய சிலம்பு தொழில்.
அங்கே கூடு விட்டு கூடு பாயும் குசலை வித்தை தானும் கற்றார்.
கூடு விட்டு கூடு வாயும் குரலி வித்தை தான் படித்தார்.
அங்கே மல்லடவம் சிலம்பு தொழில் வர்மங்களும் குஸ்திகளும்.
மல்லடம்பு சிலம்பு தொழில் வர்மங்களும் குஸ்திகளும்.
அங்கே படிக்காத பாடம் எல்லாம், படிக்காத பாடம் எல்லாம் அவள் படித்திடுவாள் காளியம்மா, காளியம்மா.
படிக்காத பாடம் எல்லாம் படிக்காத பாடம் எல்லாம் படித்து வராள் காளியம்மா.
போட் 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 போடு போடு. அரிகரி கொன்றை வேந்தன்.
ஆமா.
என் சுவடி குழிப்பெருக்கம்.
சரி.
ஆத்திச்சூடி அத்தனை பாடங்களை எல்லாம் படித்து முடித்து விட்டு இன்னும் என்னென்ன பாடம்லாம் படிக்கா?
ஆமா. என்ன என்ன?
4 வேதங்கள், 6 சாஸ்திரம், 14 புராணங்கள், என்னென்ன 32 யாகங்கள், 96 இலக்கியங்கள், 108 யாகம், 32 தர்மம்.
ஆமா. சாஸ்திரம், புராணம், சரி. ஆமா. சரி. தர்மம்.
இத்தனை கலைகளையும் கற்றுணர்கின்றார்கள்.
ஆஹா.
அத்தனை கலைகளையும் கற்றுணர்ந்த அட்டகாளி 8 பேருக்கும் எத்தனை வயதாகிறது தெரியுமா?
8 பேருக்கும் எத்தனை வயசு?
12 வயதாயிற்று.
சரி.
12 வயசானவனையும் பொம்பளை பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க?
என்ன அழகோடு இருக்காங்க.